விசில் ஊதுனதெல்லாம் எடுத்துக்கணும். நேரா நேரா நீட்டி ரெடியா? ஊது. நேரா நீக்கணும். முடியலைன்னா விட்டுருங்க.
அதுதான் போட்டி.
அவன் போய் தட்டு விட்டு போறான். அவன் மண்டையை பிடிச்சிருவான், எடுத்துக்க அவளை.
ஆ, அது மேல ஏய், ஆட்டவே கூடாது.
இப்பதான் வேலை செய்யும். டிஜே வயசா வர மாட்டேங்குது. ஒரு ஆள் வெளியே போச்சு. ரெண்டு பேரு, ஏ ரெண்டு பேர் தான்.
அந்த அண்ணன் கையை குறுக்கிட்டாங்க.
இங்க வேற டிஜே வேற வரல வரலன்ட்டு மிச்சமான ஆளு.
யா.
அது அங்க நீங்க கூப்பிடு.
இவர் ஃபுல் ட்ரைனிங் கொடுத்துருக்காரு கோயம்புத்தூர்ல.
ஏய் சும்மாவே நின்னு நீ காமெடி பண்ணிட்டு புடிச்சிருப்பா. ரெண்டு பேர்த்துல ஒரு ஆள் பிடிச்சிரு. ஏய், இதுல ரெண்டு பேர் வேணும். இந்த ரெண்டு பேர் அதுல வெங்கடேஷ் அவுட்டு.
ஜெயராஜ் போட்டுடா.
ஆ ரெண்டு பேர் தான்.
டைமிங்கா இல்ல தானே?
இல்ல இல்ல ரெண்டு பேரு, அதுல இருந்து அப்புறம் நாலு பேரு.
இப்படி பண்ணிட்டு இருக்கிறாரு.
இல்ல ரெண்டு பேர்த்துல யாரோ ஒருத்தர். ஆமா நீங்க ரெண்டு பேரும் தானே விட்டுக்காங்க. அப்புறம் தான் பரவாயில்ல. அடுத்தது ஏ நாங்க அண்ணா புடிப்பா அப்படி.
எத்தனை நிமிஷம்?
இல்ல இப்ப ரெண்டு பேர் இருந்து திரும்பி அதுல ரெண்டு பேர் வருவோம்ல, அப்புறம் மொத்தமா.
போங்க.
யாரு அடுத்தது? யாரு வேற?
சுப்பா நீ போடா.
அட
ஏ புடி.
அஞ்சு அஞ்சு பேரம்மா வா.
ஏ திவ்யா, திவ்யா, பைத்தியா, ஏய் புடி, உங்க அண்ணன் புடியா. இந்தா சரி, ஏய் இந்தா, ஏ புடி பேமா, புடி புடி.
யாராவது
மேல மேல எல்லாம் தெரியும், எல்லாமே தெரியணும், எல்லாருமே தெரியணும்.
இன்னும் ரெண்டு பேர் யாரு?
டைம் இல்ல சாமி.
சட்டப்பங்க போயிடுச்சா? இன்னொரு ஆள் யாரு?
தாத்தா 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 வருது.
அஞ்சு பேர் வேணும்ல.
சோடா பாட்டில் தண்ணி பத்தலையா?
இப்ப இந்த ரவுண்டு போறதெல்லாம் சோத்துருங்க.
ஆமா
எப்படி போட்டோ எடுக்கிறது?
அது வீடியோ வந்துட்டு இருக்குதுடா, இப்படியே தான் எடுக்கணும்.
என்ன கிடையாது.
ஹலோ.
ஏன் ஏன் ஏன்?
யாராச்சும் தூக்குங்களேன்.
இன்னொரு ஆள் இருந்துச்சுல, 5, 6, 10 பேர் இருந்தோம்.
கண்டுபிடிக்கிற போல வரேன்.
இன்னொரு ஆள் யாரு?
அம்மா விசில் ஊத்துக்கோ.
நாலு பேர் தானே?
ரெடி. கல்ல எடுத்துரு.
இருங்க, இருங்க, மூணு பொத்தா எடுக்கணும்.
இரு இரு, ஒரு நிமிஷம்.
அது கோழி எடுத்தது.
நெசமா ஓர வச்சு கேட்க மாட்டா, காலையில நான் இதுல எல்லாம் பஸ் ஒரு வயசாட்டி.
Ready? One, two, three, go, start. Ready,
நாங்க எனக்கு கூட கை நடுங்குது, அசரா அப்படியே கம்பியாட்டம். கொஞ்சம் கூட கை வைப்ரேஷன் ஆகல. கம்பி வேற நிக்கிறீங்க.
யாரு
இந்த அண்ணன் நேரா பிடிக்காம இப்படி பிடிச்சிட்டு. ஆறு. அவர் எந்த விவசாயம் பண்றாரு, அவர் நடுங்குது.
என்ன ஒரு கை தொங்குது இப்படி.
போப்பா, நேரா பிடிக்கப்பா.
மடக்குனா வலிக்கும்.
எடுத்து.
யாரோ ரெண்டு பேரும் விட்டுக்கப்பா.
ஏ சுப்பா, நடந்துச்சு இல்லையா? நடுக்கம். முடியல, போட்டு போட்டுன்னா பிரைஸ் வேணுமில்ல அவைகளுக்கு. ஏய், போடாத. அண்ணா, நாக்கு கடிச்சு நாக்கு கட்டாயிர போகுது.
இந்த கொஞ்ச நேரம் புடி. இது புடின்னு.
போட்டாச்சு, போட்டாச்சு, ஒரு ஆள் போட்டாச்சு.
ஏன்?
நமக்கு செட் ஆகாது. வா, வா, வா.
போட்டுரு, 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 ஒரு ஆள் போட்டுரு.
இல்ல, நம்ம ரெண்டு பேரு. இல்ல, ஏன் அதை விட்டுட்டேன் நானு. அடுத்து ரெண்டு பேர், நாலு பேரு. எப்படியோ பரவாயில்ல, ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல வந்துட்டேன்.
சரி, போதும். நீங்க இந்த பக்கம் வந்துருங்க. இப்போ உடனே வைக்க வேண்டாம், லேடிஸ் வச்சுட்டு அப்புறம் வைங்க. கை வலிக்கும்.
போங்க சித்தி.
ஆமா. சரி, ஒரு ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல ஜெயிச்சு. ரெடியா? இங்க நவரு, இந்த பக்கம்.
ரெடியா?
ஏய், நிறுத்து, நிறுத்து, நிறுத்து. அட, அதுக்குள்ள சண்டை போட்டு. ஏய், எல்லாம் வெளியே வாங்க, வெளியே வாங்க. நீங்க வெளியே வாங்க. நீங்க யாரு இது பண்ணாலும். ஏன்? ஏய், ஃபர்ஸ்ட் ரெண்டு பேரு. ஏய், ஃபர்ஸ்ட் அதுல ரெண்டு பேர், இதுல ரெண்டு பேர் எடுத்து அதுல தான் ஃபைனல். நீ வா. நீ ஃபைனல்லாம் அப்புறம் தான்.
அவன் கூட நில்லு.
அது அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டாங்க வச்சுக்க, அப்படி பண்ணுவாங்க.
நீட்டு. ஏய் நான்
நீட்டு நீட்டு, நீங்க கைய விட்டுறா. நீட்டு நல்லா நீட்டு, விடக்கூடாது. நீட்டு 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 நீட்டு, கையை நீட்டு நீட்டு, நல்லா நீட்டு. என்னப்பா சோறு குண்டா, நல்லா நீட்டு, நல்லா நீட்டு. இப்படி இருக்கணும் நல்லா, இப்படி இப்படி விடுறேன்னு டா அப்படி.
அது இன்னும் பொம்பளைங்க தூக்க முடியாது.
உங்க புரசல வந்து அடியில புட்டை கொடுத்துருக்கு சொல்லு. குறுக்குனா வெளியே எடுத்துருங்க, யாரா இருந்தாலும் குறுக்குனா அப்படியே போயிடணும். ஏன்
வேணும் இதுல நீ
திவ்யா விட்டுருவா.
கையை முட்டுதான்னு பாருங்க, எங்கேயாவது கையை முட்டுதானு. நல்லா விட்டுது.
அவன் பொண்டாட்டி ஜெயிக்க வைக்கிறதுக்கு பாக்குறான் பாப்பா. நீ நில்லு பாப்பா.
என்ன பண்ணிட்டு இருக்கிற?
கை மடக்கூடாது, கை மடக்கூடாது, கை நேரா நீட்டணும்.
கை மடங்குது, கை மடங்கிருச்சு. மடங்க நீங்க வெளியே வந்துரு.
கை மடக்கூடாது.
திவ்யா முடிஞ்சது, வெளியே போட்டு வா. அடுத்து லீதா, லீதா வருவேன். சத்யா லியோ அவ்வளவுதான்.
மடக்கிட்டு வேணுக்காட்டு நிக்கிறாங்களான்னு பாரு.
சரி, அப்படித்தான் நீ வை பார்க்கலாம், எவ்வளவு நேரம் பிடிக்கிறீங்க. சந்தியா என்ன இப்படி
நீயே மடைக்கா, நீயே மடக்கி, அப்புறம் என்ன பண்றது? கொஞ்சம் மடக்கு.
வலி செம்ம வலி.
ஹேய் ஹேய்
ஏய் ஏன்டா இப்படி பண்றீங்க?
டேய், வெளியே போங்கடா, அல்ல வெளியே போங்க.
எதுவும் பண்றாங்க.
இவங்க சல்லடா அந்த சின்ன பசங்க.
அங்க எல்லாருமே கை மடக்கிட்டு தான் இருக்காங்க.
தா
மடக்கிறா, நீ மடக்கூடாது.
நீயும் மடக்கா, அவங்களாட்டமே கொண்டு வா.
அவங்களாட்டமே கொஞ்சம் கொண்டு வா, கையை இடுப்பு கொண்டு வந்து.
சரி, எப்படிதான் பிடிப்பீங்களா பிடிங்க.
சரி, இப்ப வெகு நேரம் வைக்கிறதுனால இரு அண்ணா, இப்ப மூணு பேர்த்து ரெண்டு பேருக்கு
அவங்க அப்படித்தான் வச்சுட்டு இருக்கிறாங்க.
இன்னொரு கல், இன்னொரு கல்.
வந்துருவேன். ஒவ்வொரு செங்கல் அப்படியே இதுக்கு மேல எடுத்து வைங்க.
இதே தூக்க முடியாது.
இன்னொரு கல் வை.
அங்க ஒரு கல் இருக்கு.
அவங்க வந்து உன் மைண்ட் என்ன குமிஞ்சில கூடு வாங்கிட்டு போயிட்டு
பாரு,
வேறதா அடுத்த டைம் இருக்கும்ல, ஃபைனல்ல வந்து நீட்டணும், இல்லைன்னா புடுங்கி விட்டுருவேன்.
போட்டி என்ன பண்ணணும், இன்னொரு கல் அப்படியே மேல எடுத்து
நல்லா சரிங்க சித்தப்பாவே.
இந்த புடி பார்க்கலாம்.
முட்டை கொடுத்துட்டு பிடிக்கிறதா
சரி இரு இரு, அடுத்தது தோத்தானே போவாங்க முட்டை கொடுத்தா ஃபைனல்ல.
இடுப்புல
அதுக்குள்ள அவுட் ஆயிடுவாங்க.
வேற அட்டலையும் பண்றாங்கடா அவங்க நல்லா. இப்ப நீட்டு, அப்படியே ஒவ்வொரு நீட்டா நீட்டு நீட்டு. போட்டு போட்டு
ஃபர்ஸ்ட் ஃபைனலா இல்ல இதுல
ஃபைனல்ல இருக்குது. ஃபைனல்ல நேரா வைக்கலைன்னா வெளியே இழுத்து விட்டுரு.
சரி, கமிட்டி தலைவரே
எப்படிதான் அங்கிள் புடிச்சிருந்தீங்க? கை வலிக்குது.
அடுத்தது அடுத்தது
இடுப்புல வச்சீங்கன்னா ரொம்ப மணிக்கணக்கா வச்சிருக்கலாம்.
முடிவுல விட்டுற வேண்டியது அந்த மாதிரி கௌரவமா.
போங்க போங்க.
இல்ல எல்லாருமே
கைக்கு நிக்காத.
போங்க.
10 பொம்பளைங்க
பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன். ஸ்டாமினா ஜாஸ்தி. லைவ் போடு, லைவ் போடு. ரெடியா? பாரு, எல்லாம் நேரா நீட்டணும். போய் பாத்துக்கடா.
நீ சொல்லு சொல்லு எப்படி
பரவாயில்ல, ரெண்டு பேரும் தான் இருப்போம் அதுல. எப்படி ஃபைனல்ல ஒரே மாதிரி தான் வரும்.
கமிட்டி தலைவர்? ஆமா, இங்க பாரு, அவரெல்லாம் ஜட்ஜ் எப்பவும் ஒரே மாதிரி தான் பேசுவாரு.
மக்கள் ஃபைனல் நீங்க
நீ அவரை மிரட்டக்கூடாது.
நல்லா மூத்து காட்டுங்க.
ஒரே
டேய் பாத்துக்கடா.
அவர் மிரட்டி தேவையெல்லாம் பண்ணிக்க கூடாது. அவரெல்லாம் பார்த்துக்குவாரு. ஜட்ஜோட தான் இறுதியான தீர்ப்பு.
நீங்களே இப்படியே பிடிக்கலாம் 5 பேருமே.
எப்படி
இல்ல அப்புறம் ஃபைனல் வேணா அப்படி பண்ணிடலாம். டேய் ஃபைனல் அப்படி பண்ணிடலாம். அப்பதான் சீக்கிரம் மூட்டுவாங்க.
பரவாயில்ல, 5 செகண்ட்ல போகணுங்கிறல.
டேய் ஃபைனல் இப்படி
தூக்கு. ஏ இந்திராணி லேட்டா தூக்குது.
நல்லா நீட்டு நீட்டு.
பல்ல காட்டாத, பல்ல காட்டக்கூடாது.
கை மேல வந்துடும்.
இந்த போட்டியில குறிப்பா பல்லு தெரியக்கூடாது.
ஃபைனல்
ஏய் என்ன அண்ணா, அண்ணா என்ன பொண்டாட்டி குழந்தை அண்ணா அண்ணா பொண்டாட்டி என்ன மரியாதை?
கையை குறுக்காத வெளியே வந்துருவோம்.
ஏ இதை வந்து பேசிக்கிறது என்ன இப்படி கமிட்டியில் சொல்லி கொடுத்துக்கிட்டு வந்துருக்கிறியா?
வைங்களா, இப்படி பிடிச்சிக்கலாம்.
நீ முதல்ல தூக்குனது சின்ன பிள்ளைங்க, ரைட்டு.
எல்லாம் வழக்கம் வழக்கமே
இவங்களாம் சின்ன பிள்ளைங்களா?
இல்ல ரெண்டாவது
எல்லாம் ரெண்டு கையை, எல்லாம் ஒரு கையில பிடிக்கப்பா. நாங்க மட்டும் ஒரு கையை.
சரி, எல்லாம் இப்படி நீட்டுங்க, இப்படி நீட்டுங்க, அப்படியே எல்லாம் நீட்டுங்க.
இதெல்லாம் கேட்கறது இல்ல.
வாடா அவுட் இருக்கேன்.
கமிட்டி தலைவர் அப்படியே எப்படி நீட்டணும் ஒவ்வொருத்தருக்கும் சொல்லிக் கொடு.
நீட்டு நீட்டு நீட்டுங்க.
நீட்ட மாட்டேன், யாராலையும் நீட்ட முடியாது.
பாடுறா, நீட்டுங்க நீட்டுங்க.
பாய் வைக்கலாம்.
பா சாமி,
புஷ்பா என்ன சூரிய பகவான் என்னமோ கேக்குறியா? வர கேக்குறியா?
அடுத்த டைம் இப்படி வச்சிடறேன்.
அப்படியே குறிக்க குறிக்க எவ்வளவு நிக்கிறீங்க?
சரி, ஒரே மாதிரி இல்லைங்க. அடுத்த டைம் இப்படி
இல்ல
அப்படியே இன்னும் 5 செங்கல் எடுத்துருவோம். ஆள் வருது.
அட பேசாம இருங்க, பேசாம இருங்க, பேசாம இருங்க.
நீ மட்டும் கம்முனு இல்ல.
இப்படி பிடிச்சிடறேன்.
எங்க இருக்குது பாரு, எங்க
ஏ அது சின்ன பிள்ளை குறுக்கிட்டு போகுது பாரு, என்னங்குது புஷ்பா எங்க குறுக்கிட்டு இருக்குது, எது குறுக்குது? அது எவ்வளவு நெஞ்சு நீ மேல
சரி விடுங்கடா.
போட்டு கொடுக்கறது.
தூக்கு.
நான் மேலதான் தூக்கிட்டு
அது எப்படி சூரிய பகவான் கேட்டுட்டு இருக்குது?
விட்டு ஆயிங்கடா.
சாமி பகவான் இந்த வந்து ஜெயிச்சு இந்த வருது 1000 ரூபாய்க்கு 2000 ரூபாய் கொண்டு போகணும்னு எப்படி கேட்டுட்டு இருக்குது? என்ன மிரட்டுது என்ன? இடுப்புல முட்டுது. ஏய் இந்திராணி கை
ஏய் அதுக்கு தாண்டா சொன்னேன் இப்படியே வைங்கிறேன். ஏன்டா எவன்டா சொன்ன?
அப்ப எனக்கு மட்டும் கொடுக்க சொல்ல மாட்டியா? என்னதெல்லாம்
சரி சரி மகராசு புடி.
அடுத்த ரவுண்ட், அடுத்த ரவுண்ட்.
அடுத்த டைம் ஃபைனல்ல புடி.
செங்கலை மட்டும் காட்டுங்க, நான் செங்கலை மட்டும் எடுத்துக்கிறேன்.
இது ஒரு மணி நேரம் பிடிச்சிருவாங்க இப்படியே வச்சுக்கிட்டு.
அடுத்தது ஃபைனல் ஒரு கையில் பிடிச்சிடலாம்.
நீங்க எவன்டா பிடிக்கிற
அது பொம்பளைங்க கம்மியா தகுறத ஸ்ட்ராங் இல்லைன்னு நினைச்சிட்டு இருப்பீங்க.
அம்மா
அவங்க ஃபுல்லா தின்னு
அட சிரிக்காதேமா, சிரிக்காம நில்லுமா.
கோயிலுக்கு விளக்கு பிடிக்கிறாரே இருக்கிறீங்க எல்லாம்.
செங்கல் பிடிக்கிறீங்களா? ஒரு நாளா கார்த்திகை தீபத்தை பிடிச்சிருப்பீங்களா? இப்படி வரங்கேட்டு
விளக்குமாறு எடுக்கிற பாரு. சரி, 5 பேர் அப்படியே நீட்டுங்க கைய.
நீட்டு நீட்டு நீட்டு. நீங்க ரெண்டு பேரும் தான் நீட்டல. ஏ தீபிகா நீட்ட மாட்டேங்குது. தீபிகா நீட்டு, பல்ல மட்டும் கட்டுற நீட்டு தள்ளுறா நீ. அண்ணா கமிட்டி தலைவரா வீட்டுக்காரி கை சுருக்குது. அண்ணா தெரியுதுண்ணா, தீபிகா நீட்ட மாட்டேங்குதே பாத்துக்கோங்க. இந்த நீட்டு கைய எல்லாரும் நீட்டுங்க, எல்லாரும் நீட்டுங்க. அண்ணா எல்லாத்தையும் நீட்டு சொல்லு. புஷ்பா நீட்டு, இந்திரா நீ நீட்டு.
ஏ வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், புடி புடி. அப்புறம்
போதும் போதும், அப்படியே நில்லுங்க, அப்படியே.
ஒவ்வொருத்தனா ஒவ்வொரு ஆளா பண்றா நம்ம டைம்.
சரி, ரொம்ப நேரம் பண்றதுனால சங்கம் என்ன பண்றதுன்னா இன்னொரு கல் அப்படியே மேல வைக்குது.
அத அப்பயே பண்ணிருக்கலாம்.
எனக்கு தெரியும். இந்த பக்கம்
சரி வா, அவர் சண்டைக்கு வந்துடுவார் வீட்டுக்கு போய். என்ன இப்படி பண்ணா அவளுக்கு ரொம்ப டென்ஷன் ஆயிடுவார். அவர் செகண்ட் பஸ்ல போயிட்டு இருக்கிறாரு, நீ இன்னும் ஃபர்ஸ்ட் அவுட் வெளியே வந்துட்டு நாக் அவுட் ஆயிட்டு இருக்கிற.
ஏ அவ்வளோதானே? இன்னொரு ஆட்டம் இருக்குதா லேடிஸு?
ஆமா ஆமா.
ஆமா, நீங்க உங்களுக்கு இருக்குலையா?
யாரு?
உங்களுக்கு இருக்குதா? ஆமா, எங்க அம்மா இருக்குது.
இல்லை எல்லாம் வாடகை கொடுத்துட்டு
இது 4 பேத்துக்கு கொண்டு விட்டுறலாம்.
நீட்னாக்கா அவுட்டா முடியும். ஒரு ஆளா கை நீட்டுங்க, எல்லாம் நேரா நீட்டுங்க.
நீட்டுங்க நீட்டுங்க நீட்டு. நிசாமி, நீ எல்லாத்தையும் ஒரு மண்டபம் டொப் டொப் தட்டிட்டு வரணும்.
எல்லாம் அப்படியே பாருங்க, எல்லாம் இங்க பாருங்க.
நீட்டு கீழே போட.
பாருங்க அந்த லாஸ்ட்ல எல்லாம் என்ன மட்டும் தான் பாத்துட்டே இருக்கிறீங்க.
நீட்டுங்க நீட்டுங்க நீட்டுங்க.
ஓட்டா அட்டி ஒருத்தர்லாச்சும் ஒரு ஆள் அவுட்டு ஏற்கனவே.
அண்ணா என்ன பண்ற? ரெண்டு பேரும் எடுத்துட்டு இருக்கீங்க, இங்க வந்து எடுக்கிறீங்க, ரெண்டு பேரும்.
லைவ் ஒருத்தரும் லைவ் பார்க்கல.
சுபா என்ன பார்த்த சிரிக்கிறிய? நீட்டுங்க நீட்டுங்க.
வாங்க நீங்க அந்த பக்கம்.
இப்படியே
இரு இரு
எல்லாரும் தான் நீட்டுங்க. எல்லாம்
நீட்டுங்க நீட்டுங்க நீட்டுங்க, நல்லா நீட்டுங்க.
நீட்டுங்க, அப்பதான் சீக்கிரம் கீழே போடுவீங்க.
இது செங்கலை அப்புறம் மேல வைக்கணும்.
நீ போட மாட்டாங்க. ஒவ்வொன்றும் வை ஒரு கல்லு.
இல்ல அல்ல இல்ல அதான் இப்படி வச்சிடல ஃபைனல் இல்ல
எல்லாம் விளையாண்டு வா, செங்கல் விளையாண்டு வாயா, விளையாண்டு வாயா.
இல்ல இல்ல இருக்கட்டும் இருக்கட்டும் இரு.
இந்த விளையாட்டு பிடிக்கல. ஆயாளுக்கே பிடிக்கலையாம்மா.
அப்படியே பிடிங்க பிடிங்க, அப்புறம் பேசிக்கலாம்.
ஏ இவர் இந்த விளையாட்டு பிடிக்கலையாம்மா.
ஓட்டா
பிடித்தா வைக்கல.
அது தெரியுது. ஃபைனலுக்கு விட்டுக்கலாம்.
ஆயம் போடலாமா? ஆயா போட்டோம் ஃபர்ஸ்ட்.
5 பேரா விட்டுறலாம் பாயாவை. அஞ்சாவது ஆளா சின்ன ஆயா வருதா?
என்ன ஏ சாமியா
எனக்கு செல்ல புடிச்சே கை வலிக்குதுப்பா. இவங்க செங்கலை புடிச்சிருக்காங்க, விடவே மாட்டேங்கிறாங்கப்பா.
விட்டு
2 பேர் விட்டுங்க யாராவது.
நீ சொல்ற விட்டு கொடுக்க மாட்டாங்க.
சும்மா நீ அங்க கொண்டு வைக்க கல் மேல கல் போடுற.
நான் பேசுற கை வலிக்காதா?
ஏய் ஏன்டா டேய் இப்படி ஏன்டா யாரா சொன்னது? நான் தான் இப்படி பிடிக்கிறானே. கொண்டு போய் இப்படி விட்டுட்டு ஒரு
ஏன்னா
இப்படி யாரு ஆளாச்சி எடுக்க சொன்னாங்கள?
ஆளை.
இவங்கள யாரு இவ்வளவு ஸ்ட்ராங்கா இருப்பாங்க? நான் என்ன கட்டோம்.
சரி, 4 பேர் வச்சுட்டு இப்படி ஒத்த கையில
பா இதெல்லாம் ஈஸிப்பா.
ஆ சரி, ஆ ரைட்டு.
சரி, ஒரு
ஆ வைங்க, வச்சுட்டு இப்படி பிடிங்க.
முடியாது.
அதெல்லாம் முடியாது, இந்த ஆள் வச்சுக்கோ. பிடிங்க. யார் போடுறீங்களா? வை, கீழே வைங்க, கீழே வைங்க, கீழே வைங்க, கீழே வச்சு இப்படி பிடிங்க. ஆ ரெடியா?
ஏ இப்படி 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 இப்படி
ஒரு நிமிஷம். ஆ ஒரு நிமிஷம்.
நீ போயிட்டு அடுத்த உங்களுக்கு வாங்க ரெண்டு பேரும்.
ஆ அப்படி அப்படி. ஆ ஆ
இப்படி ரெடியா?
டேய் பக்கம் அப்படி.
ஆனா உங்களுக்கு ரெண்டு பேர் தான் எடுப்போம். அது அவங்களையும் ஜாயின் பண்ணிக்குவோம். ரெண்டு ரெண்டு அவங்க எப்படியோ ரெண்டு பேர் போட்டாங்கல்ல, நொயன் நொயன்ட்டு.
அவங்க அக்கா
அந்த ரெண்டு பேரும் எப்படி இப்படி வருவாங்க?
அவங்க உங்க கூட ஃபைனல் வராங்க. ஏதாவது சொல்றாங்களா?
இவங்க பண்ற பண்ண கையே வலிக்குது. செல்ல புடிச்சு செங்கலை புடிச்சு இவ்வளவு நேரம்.
ரெடியா? விசிலடி. எடுத்து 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 நேரா நிறுத்து, நேரா நிறுத்து, நேரா நிறுத்து.
எடு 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 எடு, நேரம் நேரம், கை நீட்டு, கை நீட்டுங்க.
எடு எடு.
சரி அப்படியே புடி, அப்படியே
கீழே போட்டு
இன்னும் கொஞ்ச நேரம் நில்லுங்க.
இரு இரு. வழக்கு போடணும், வழக்கு போட்டு
உனக்கு
புடிக்கிற வரைக்கும் பிடிக்கணும்.
போட்டா அவ்வளவுதான்.
போடுறீங்க போட்டு வர்றாங்க.
டிஜேக்கே வரைக்கும் விட்டு போயிடும். அப்படியே கூட பவானியில டிஜே ஜெயிச்சு நிக்கல. பரவாயில்ல விடு, யாரோ ஒருத்தர் விடுவாங்க.
நல்ல நல்ல நேரத்துக்கு இப்படி, நேரத்துக்கு இப்படி.
பரவாயில்ல வரட்டும். எப்படி இருந்தாலும் கீழே வரும்ல, கீழே படுறது.
கீழே போட்டு கணக்கு. அதான் நான் சொன்னா கேட்க மாட்டேங்கிறாரு கமிட்டி தலைவர்.
அது கீழே இறங்கிடுச்சு, அவ்வளவுதான்.
இது அது பிடிக்க இல்ல இல்ல அப்படி இல்லை.
போடுங்க, அவ்வளவுதான் இதெல்லாம்.
இவ்வளவு நேரம் நின்னீங்கல்ல, இப்ப நில்லுங்க.
3 பேர் போட்டி இருக்கு.
பல்லு இருக்குது, நாக்கு மாட்டிக்க போகுது.
ஏ புஷ்பா இங்க பாரு.
மயக்கம் வர மாட்டேங்குது.
நீ போட்டுறாது கீழே.
நீ முன்ன மூஞ்ச காட்டினாவே போட்டுருவாப்ல.
ஆமா ஆமா. நீ வா, நீ போ, நீ வச்சுட்டே இரு.
ஏ காலு பக்கத்தால போட்டுற வராங்க.
ஒரு ஆள் கை மடங்கிருச்சு.
அங்க முடிஞ்சது அவுட்டு,
ஓகே,
அவ்வளவுதான்.
என்ன இவ்வளவு கஷ்டம், இவ்வளவு கஷ்டம் யாரப்பா பிடிக்க சொல்ற?
இவங்க 2 பேர் தான்.
நீ ரெண்டு பேரும் தான் விட்டுரு.
அட பாவம், இடு, இங்கெல்லாம் நடுக்குது பாவம்.
மடக்கினா கூட மடக்கினா அவுட்டு.
சித்தி
ஆ இல்ல
கை மடங்கிருச்சு, ஒரு ஆள் கை மடங்கிருச்சு.
ட்ரை பண்ண.
அங்க அவ்வளவுதான்,
செம்ம
அவ்வளவுதான்.
புடி புடி புடி. இரு இரு,
எங்க நடுக்குதுமா அங்க பாரு.
வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு.
ஏன் மடக்காங்க?
நாங்க சாப்பிட்டு வந்துடுறோம், வெயிட் பண்ணு.
அப்படி மடங்கிட்டு பிடிச்ச எப்படிடா?
இப்படி மடங்கி
அவ்வளவுதான். இவங்க 2 பேர் தான்.
புடி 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 புடி.
நீங்க 2 பேர் தான் கணக்கு.
சிரிக்காம புடி.
அங்க மடங்கிடுச்சு, மடங்கியாருச்சு.
மூஞ்சி சாப்பிட்டு வந்துடுற மாதிரி.
இவங்க 2 பேர் எடுத்துக்கிட்டு அவங்க 2 4 பேர் விடு.
கை மடங்கி இரு இரு
ஆமா
பா
அது கேமே சேர முடியாது.
இரு இரு.
அது மடங்கிருச்சு. நீங்க 2 பேரும் விட்டுரு. ஆனா நீங்க 2 பேரும் தான் விடு. மடங்கிருச்சு, கையை மடங்கிருச்சு,
அதெல்லாம் முடியாது. ஏன்
கையை மடங்கிருச்சுல, இப்படி வருது.
கையை இப்படி தொங்கவிட்டு நான் நான்லாம் 2 நாளைக்கு மேல இப்படி புடிச்சிட்டு இருப்பேன், இப்படி புடிச்சிட்டு இருப்பேன் 3 நாள் கூட.
விடு விடு. சங்க தலைவரே
நான் இருக்கிற எல்லாம் தூக்கிட்டு போய் குத்துங்க.
ஆல் பிரைஸ்.
பாபா டீச்சர் பாய் அப்படியே புடி.
பா, லைவ் ஆஃப் பண்ணு, லைட் அதெல்லாம் நீ புடி. இந்த அவன் பாக்கல வச்சு.
இந்த புடி, இந்த
அடுத்த அடுத்த
நான் இல்ல.
இல்ல, நான் இருக்கேன்.
உனக்கு யாரு ஆளு இல்லையா?
ஆள் இருக்குதா? இவங்களா இருக்காங்க.
அவங்க சீக்கிரம் விட்டுருவாங்க.
எக்ஸ்ட்ரா இதுல போட்டு விட்டு போதும். நாலு பேர் இருக்கிறாங்களா, அஞ்சு பேரை சேர்ந்து ஃபர்ஸ்ட் செகண்ட் எடுத்துக்கோ, அவ்வளவுதான்.
அப்பா தொப்பை காட்டுப்பா, அப்பா அப்பா தொப்பை காட்டுப்பா, தொப்பைய.
நம்ம பிடிக்கலாம். ஃபைனல் யாரு வாடா?
ரெண்டு பேரும்.
நீ இல்லையா?
யாருக்கா சப்ஸ்டிடியூட் ஃபைனலுக்கு? சப்ஸ்டிடியூட் ஜெயராஜ்.
நீ ஜெயிப்பு வா, நான் விட்டுறேன்.
அவர் யார் சொல்லு.
அட வா, என்ன ஆளு நீ தான்.
வாங்க ஃபைனல்.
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 என்ன நல்லா பிடிக்கிற நீயே பிடிக்கிற? பாப்பா அப்படியே பிடி. நான் விட்டுருவேன்.
நல்லா இடம் பார்த்து.
நீயாடா தம்பி?
நாலு தான், அவ்வளவுதான். கையை சுருக்க கூடாது. கையை சுருக்குனா அவுட்டு. சுருக்கிற மாதிரி இருந்தா அவ்வளவுதான், அவுட்டு, அவ்வளவுதான்.
அவரு பின்னாடி முதுகுல கை வச்சா பேலன்ஸ் கிடைக்க மாட்டேங்குது. எல்லாரும் இப்படி வச்சுக்கோங்க. அப்படி வச்சுக்கோங்க. நீ வச்சுக்கிட்டியா?
எல்லாரும்
வளையக்கூடாது. எல்லாரும் வச்சுக்கோங்க. இப்படி வச்சுட்டா கொஞ்சம் நல்லா கிடைக்கும். ஆமா.
வச்சுக்கலாங்கிறேன். வச்சுக்கலான்னு தான் சொன்னேன்.
நேரா நேரடா, ஏன்டா வந்து பின்னாடி சாய்ச்சிட்டு போற?
ஏ கை நேரா இருக்குதுல, எப்படியே போகுது கை விடுறனுக்குது இல்லையா?
அவர் பாரு, அவரை ஜென்யூனா நிக்கிறாரு.
அவரை உசுப்பேத்தி உசுப்பேத்தி.
பாடி வீக்கு பேஸ். என்ன காலு நடுங்குது?
ஐயோ ஆமா.
புடிச்சிட்டாரு.
அவ்வளவுதான்.
விட்டுரு சாமி, நீ ரிஸ்க் எடுக்காத.
அண்ணா மூச்சு பிடிச்சிட்டா பாடம் போட்டுக்கலாம், எதுக்கும் ரொம்ப பிடிக்காது.
பா பா விட்டுரு, அவ்வளவுதான்.
ஒண்ணுமே டயர்டாக மாட்டேங்கிறாரு.
இதுல இது விட்டுறாதீங்க. ஃபர்ஸ்ட் செகண்ட் இருக்குது.
இவர் ஜிம்முக்கு போறாருன்னு நினைக்கிறேன்.
இதுல வந்து ரெண்டு பேர் இருந்தா விட்டுறக்கூடாது.
இவர் ஜிம்முக்கு போறாரா?
ரெண்டு பேர் தான் நினைக்கிறேன். எழுதி வச்சுக்க.
மூணாவது மூணாவது மூணாவது. அப்பா அப்பா மூணாவது.
சுப்பிரமணியம் தான் பிடிக்கிறான். சரிங்க.
வெயிட் பண்ணுங்க, அவ்வளவுதான். அவர் ஃபர்ஸ்ட் எழுதிக்கங்க.
Uncle first prize aunty.
நீ சும்மா இல்ல விட்டு.
அவர் அசையா நிக்கிறாரு. கை
இல்ல சிரிக்கும் டயர்டாகல.
சொல்லி சொல்லி என்னைய இப்படி இப்படி இருக்கு.
பா என்னால முடியல, எனக்கு கையெல்லாம் வலிக்குது.
போக டைம் ஆகுது சாப்பிடலாம்.
லேடிஸ் லேடிஸ் போங்க.